Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு சிம்பிளாகவும் அதோட டேஸ்டியாகவும் ஒரு avarakkaiporiyal தான் செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த அவரைக்காயில் தான் நான் உங்களுக்கு poriyal செய்து காட்டப்போகிறேன். நான் ஊரில் இந்த அவரைக்காயை கண்டதில்லை, நான் இருக்குதோ எனக்கு தெரியல. ஆனால் வித்தியாசமாக இருக்கும். உடைச்சா டக்கு டக்குன்னு முறிகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும். இது வந்து சிக்கனோட எல்லாம் போட்டு சும்மா சோட்டேட் பண்ணி சாப்பிட ருசியாக இருக்கும். அதே இதில் நான் வந்து poriyal செய்ய போகிறேன். இதை இங்கே சினோ பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஊர்களில் யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். பொரியலுக்கு தேவையான அளவுக்கு அவரைக்காய் எடுத்துகிட்டு ஒரு சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மீதம் இருக்கிற அவரைக்காயை வந்து அதே மாதிரி ரேப் பண்ணி வச்சிட்டேன்னு சொன்னால் இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அவரைக்காய் மட்டும் இல்லை, என்ன மரக்கறியும் இப்படி ரேப் பண்ணி வச்சோம்னு சொன்னால் 1 வீக்குக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த அவரைக்காயில் உள்ள நாரை வந்து மேலேயும் கீழேயுமா எடுக்கிறேன். நார் இருக்கிறதால முத்தலன்னு நினைக்க வேணாம். இந்த அவரைக்காய் வந்து நல்ல பிஞ்சான அவரைக்காய் தான். இப்போ எல்லா நாரையும் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு இதை சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். எப்பயும் poriyal செய்கிறதுக்கு பரந்த பாத்திரம் வச்சோம்னு சொன்னால் poriyal வந்து நல்ல ட்ரையாக வரும். இப்போ பாத்திரம் வந்து சூடாயினது பிறகு ஆயில் ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் சூடாயினது பிறகு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு நட்டு கருவேப்பிலை, ஒரு செத்தல் மிளகாயை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி செத்தல் மிளகாயை ஆட் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். எப்பயுமே கறிகளுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணினோம்னு சொன்னால் சுவை வந்து அதிகமாக இருக்கும். என்னட்ட பெரிய வெங்காயம் இருந்தோடைய பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணினது பிறகு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்ததாக சினோ பீன்ஸை வந்து நான் வடிவாக கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா அவரைக்காயும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். 2-3 நிமிஷம் அந்த அவரைக்காயை அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுவோம். அடுத்ததாக அவரைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். உப்பு கல்லும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அவரைக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி போட்டுட்டு அவரைக்காயை வேக வைப்போம். 5-6 நிமிஷத்துக்கு பிறகு மூடியை திறந்து அவரைக்காயை வந்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நாங்கள் விட்ட தண்ணியெல்லாம் வற்றினது பிறகு அவரைக்காயும் நல்லா வெந்திருக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன், 2.5 டேபிள் ஸ்பூன் அளவில். உங்களுக்கு எந்த அளவு பூ ஆட் பண்ண விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணினது பிறகு லாஸ்ட்டாக தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன், ஒரு சின்ன துண்டு. உங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி புளிப்பை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறதால இந்த பொரியல் சுவை வந்து நல்லா அதிகமாக இருக்கும். தேசி புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான avarakkaiporiyal வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க.
இதுவரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.